குளச்சல் அருகே 10ஆம் வகுப்பு மாணவி கடத்தல். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே ஒரு கடற்கரை பகுதியைச் சேர்ந்த மீன்பிடித் தொழிலாளி குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது 15 வயது மகள் கடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கணித பாடத்தில் தோல்வியுற்றார். இதையடுத்து கணித பாடத்தை தனியாக தேர்வு எழுதிவிட்டு வீட்டில் இருந்து வந்தார். இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி மாணவியின் தந்தையும் அண்ணனும் கடல் தொழிலுக்கு சென்று விட்டனர். இரவில் மாணவி தாய் மற்றும் சகோதரியுடன் படுத்து தூங்கினார். மறுநாள் காலை மாணவியின் தாய் கண் விழித்து பார்க்கும்போது படுத்திருந்த அவளை காணவில்லை. மேலும் வீட்டின் பின்பக்க கதவு திறந்து கிடந்தது. வீட்டிலிருந்த கணவரின் மோட்டார் சைக்கிளையும் காணவில்லை. இதனால் வீட்டில் இருந்த மோட்டார் சைக்கிளில் மாணவியை யாரோ கடத்தி சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து மாணவியின் தாய் குளச்சல் மகளிர் போலீசில் புகார் செய்தார். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவியை தேடி வருகின்றனர்.